ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிந்து சமவெளி நாகரிகம். இந்த டாபிக் வந்து ஹிஸ்ட்ரியில் ரொம்பவே முக்கியமான டாபிக். நிறைய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸில் இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த வருஷம் மாத்திரம் நியூ சிலபஸ்லேயும் வந்து ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிற டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் வடமேற்கு இந்தியா இந்த மூணு பகுதியில் செழித்து வளர்ந்திருந்த ஒரு நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம். இது எந்த காலகட்டத்திலனா கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் கிமு ஆயிரத்தி எழுநூறு வரை. இந்த காலத்தை வந்து கார்பன் சி ஃபோர்டீன் வயது கணக்கீட்டின்படி கண்டுபிடிச்சிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகம் வந்து செம்பு அல்லது வெண்கல காலத்தை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒரு பேராலேருந்தே உங்களுக்கு அஞ்சு விதமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் எந்த பகுதியில் இருந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் வடமேற்கு இந்தியா. எந்த காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் இருந்துச்சுன்னா கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் கிமு ஆயிரத்தி எழுநூறு வரை. இந்த காலகட்டத்தை எந்த கணக்கீட்டின்படி கண்டுபிடிச்சாங்கன்னா கார்பன் சி ஃபோர்டீன் வயது கணக்கீட்டின்படி. சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரு செழித்து வளர்ந்திருந்த நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்ததுன்னா செம்பு அல்லது வெண்கல காலத்தை சார்ந்தது. இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் பற்றின இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், ஹரப்பா நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? Answer option B Ravi. Mohenjodaro நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? Answer option A Sindhu. Sutkagen Dor நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? Answer option C Dasht. Chanhudaro நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? Answer option A Sindhu. Rangpur நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? Answer option A Bathur. Lothal நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி போகவா நதிக்கரை. பனவாலி நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி காகர் நதிக்கரை. ஆலம்கிர் நகரம் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஹிண்டோன் நதிக்கரை. அடுத்து ஹரப்பா நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? ஹரப்பா நகரம் வந்து மேற்கு பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான் மாகாணத்தில் இருக்குது. So answer option D B மற்றும் ஏ சரி. மொஹஞ்சதாரோ நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? மொஹஞ்சதாரோ நகரம் வந்து பாகிஸ்தான் மற்றும் சிந்து மாகாணத்தில் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து பி மற்றும் சி சரி. சுத்கோஜெண்டர் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? சுத்கோஜெண்டர் நகரம் வந்து பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்து ரங்பூர் நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? Answer option B Gujarat. Chanhudaro நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது?
Answer option A, Sindhu. Lothal நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? லோத்தல் நகரம் வந்து குஜராத்லேயும் காம்பே வளைகுடாலையும் அமைஞ்சிருக்கு. So answer option D, A மற்றும் பி சரி. பனவாலி நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? Answer option D, Haryana. Alamgir நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? Answer option D, Uttar Pradesh. Harappa நகரம் எந்த ஆண்டு கண்டறியப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. மொஹஞ்சதாரோ நகரம் எந்த ஆண்டு கண்டறியப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. சுத்கோஜெண்டர் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? சுத்கோஜெண்டர் நகரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து சங்குதாரோ நகரம் எந்த ஆண்டு கண்டறியப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு. அடுத்து ரங்பூர் நகரம் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு. லோத்தல் நகரம் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. அடுத்து பனவாலி நகரம் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு. ஆலம்கீர் நகரம் எந்த ஆண்டு கண்டறியப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரப்பா நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option A, Dayaram Sahni. Mohenjodaro நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option B, R D Banerjee. Sutkagen Dor நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option C, R L Stein. Chanhudaro நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option D, N G Majumdar. Rangpur நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option A, N G Majumdar. Next Lothal நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option B, S R Rao. Banawali நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option C, R S Bisht. Alamgir நகரத்தை கண்டறிந்தவர் யார்? Answer option D, Y D Sharma.
July மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். கவர்மெண்ட் அஃபிஷியலாக கொடுத்த சிலபஸ் இருக்கிற தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவோம். புக்கு இல்லாதவங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபும் அதே மாதிரி தமிழ் மற்றும் சோஷியலுக்கான இருபதாயிரம் plus line by line one line கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் கொடுப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டு கிளாஸ் ப்ளஸ் நோட்ஸும் கொடுத்துருவோம். மொத்தம் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு டீச்சர்ஸ் வச்சு எடுத்திருக்கோம். ஃப்ரீ டைம்ல நீங்கள் எப்போ அட்டன் பண்ணிக்கலாம். ஒன்லி தமிழ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் நடத்தி கொடுப்போம். அதே குரூப் ஃபோர் தரத்தில் அந்த மாடல் டெஸ்ட் வந்து இருக்கும்.
இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் தான். இந்த பேட்சில் வந்து லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கும். அந்த சீட்ஸ் ஃபில் ஆன உடனே இந்த பேட்ச் வந்து க்ளோஸ் ஆகிடும். பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் ஃபோர் ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.